தற்போதைய அண்மை செய்தி. சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள அமராவதி உணவகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய அமராவதி உணவகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள அமராவதி உணவகத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார். ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய அமராவதி உணவகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. எத்தனை பேர் கொண்ட குழுவினர் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்? இதுவரை ஏதாவது ஆவணங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றனவா? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக ஆந்திராவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் அமராவதி உணவகம் ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட இந்தியா முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் கிளைகளை கொண்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை சென்னை ஆழ்வார்பேட்டையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் இந்த அமராவதி உணவகத்தில் இன்றைக்கு காலை பன்னெண்டு மணி அளவில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூன்று கார்களில் வந்து பன்னெண்டுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்த நிறுவனம் என்பது சென்னையில ஆழ்வார்பேட்டை, ஈசிஆர் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல கிளைகளை கொண்டிருக்கிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த அமராவதி உணவகத்தின் உரிமையாளராக இருக்கக்கூடிய நீனா ரெட்டி என்பவர் இந்த உணவகத்தை நடத்தி வருகிறார். சென்னை சென்னையில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்ட கிளைகள் செயல்பட்டு வருகிறது. கடந்த பல மா ஆண்டுகளாகவே இந்த உணவகத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் ஏற்கனவே புகார் எழுந்திருக்கிறது. அந்த அதன் புகாரின் அடிப்படையில் ப பல மாதங்களாக ஆய்வின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த புகார் உறுதி உறுதியானதை அடுத்து இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. சென்னை டி டி கே சாலையில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில் இன்று கா மதியம் முதல் வந்து சோதனை நடைபெற்று வருகிறது. அதே போல சென்னையில பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த உணவகத்தின் உணவகத்துல அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதே போல ஆந்திராவிலும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனை என்பது கடந்த மூன்று மணி நேரமாக நடைபெற்று வருகிறது. சோதனையின் முடிவில் தான் எவ்வளவு கோடி ரூபாய் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றது என்பது குறித்து தகவல் வெளியாகும். இருக்க அது தலைமை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் ஆவணங்கள், கம்ப்யூட்டர் மற்றும் அந்த வங்கி கணக்கு உள்ளிட்டவைகளை வந்து ஆய்வு செய்து வருகிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இந்த ஆய்வின் முடிவில் தான் எவ்வளவு கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம், சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றது என்பது குறித்து தகவல் வெளியாகும். வினோத்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.